பேர் வந்து பிளட் லாக்கு. இது எடுத்தா வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போது மூஞ்சிலாம் கப கபன்னு எரியும். மண்டை மூளை இருக்குல்ல, அதுல வேப்பலை செடி வச்சு தேய்ச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஒரு மாதிரி கையெல்லாம் இழுத்து பிடிக்கும். சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. ஒரு பத்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு இவர் தான். இவர் தான் நாங்கள் இந்த சயின்டிஸ்ட்லாம் வெள்ளை எலிக்கு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி நாங்கள் இவருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
ப்ரோ எரியுது ப்ரோ.
மூஞ்சி தெரியுதா? சவப்பு ரெட் ஆயிடுச்சு.
ஆ என்ன மூஞ்சி ஒரு ரெட் ஆகுது.
ஆமா, அது ஆமாடா.
ஆஹா, எப்படி இருக்கு?
ஆமாடா, ரெட் ஆகி போச்சு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
உனக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டனா எனக்கு ஆறு ஸ்பூன் போட்டு கொடுத்தாங்க. அப்ப என் நிலைமை நினைச்சு பாரு.
ஐயோ
இப்படி தூக்கினேன், வெயிட் தூக்குனேன், மய மைனா வந்துச்சு. கக்கூஸ்ல போய் உட்கார்ந்தவன் தான் இப்படியே தான் கதறிட்டு உட்கார்ந்தேன்.
ப்ரோ, ஆன்மெல்லாம் போயிடாது. ஆன்மா போயிடாதா? அடுத்த ஸ்டெப் ஒன்று இருக்கு, லூஸ் மோசனா போகுமாண்டா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஸோ ஹலோ மக்களே, மகந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஹலோ மக்களே, மகந்தனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராங்க் பண்ணியிருக்கோம். ப்ராங்க் பண்ணி ப்ராங்க் பண்ணி ப்ராங்க் பண்ணியிருக்கோம்.
இது ஆக்சுவலா பிராங்க்லாம் கிடையாது. இது இல்ல பேர் வந்து பிளட் லாக்கு.
ஜோக் ஜோக் இல்லையா?
இது எடுத்தா வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கும்போது மூஞ்சிலாம் கப கபன்னு எரியும். மண்டை மூளை இருக்குல்ல, அதுல வேப்பலை செடி வச்சு தேய்ச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஒரு மாதிரி கையெல்லாம் இழுத்து பிடிக்கும். சைடு எஃபெக்ட்லாம் எதுவும் கிடையாது. ஒரு பத்து ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஒரு நாலு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமே வராது. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்துட்டு இவர் தான். இவர் தான் நாங்கள் இந்த சயின்டிஸ்ட்லாம் வெள்ளை எலிக்கு கொடுப்பாங்களா, அந்த மாதிரி நாங்கள் இவருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
रेडी, तीन और चार। अब बने चीता। दस वाला चीता बन गए इनकी।
ப்ரோ எரியுது ப்ரோ.
அது எரியுமா? முது சட்டை கழட்டி பாரு, பத்து நிமிஷம் கழிச்சு மூஞ்சி தெரியுதா?
ஆமா ப்ரோ, எரியுது ப்ரோ.
சவப்பு ரெட் ஆயிடுச்சு.
ஆ என்ன மூஞ்சி ஒரு ரெட் ஆகுது.
ஆமா, அது ஆமாடா.
ஆஹா, எப்படி இருக்கு?
ஆமாடா, ரெட் ஆகி போச்சு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
இவரா தான் கேட்டார் ப்ரோ, அது வந்தோடனே எடுத்து கொடுங்க.
ஆமா,
நான் அது எங்க வச்சேன்னு கூட மறந்துட்டேன். இவரா தான் கேட்டாரு.
மூஞ்செல்லாம் சவந்து போச்சு, நரம்பெல்லாம் தெரியுது பாரு நெத்தியில.
உண்மையாடா மதனே? ஏசி அவ்வளோதான். என்ன பண்ணுது? எரியுது ஃபுல்லா.
எதுவுமே பண்ண முடியாது. ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு தான்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எத்தனை மணிக்கு தூங்குவீங்க?
ரெண்டு மணிக்கு
ரெண்டு மணிக்கா? அப்ப நாலு மணிக்கு தான் உங்களுக்கு தூக்கம் வரும். அதுல இருந்து ரெண்டு மணி நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எப்படின்னா சும்மாலாம் தூக்கம் வராது. வயிறுலாம் உள்ள வயிறுலாம் இழுக்கும். இப்ப தெரியுதா நான் ஏன் எட்டு லிட்டர் தண்ணி குடிக்கிறேன்னு? உருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும்.
வயிறு வலிக்குது ப்ரோ.
வலிக்கும் ப்ரோ, வலிக்கிறதும் இல்ல.
நேத்து எங்களுக்கு சொல்லாம கொடுக்கலான்னு பார்த்தாருடா, உங்ககிட்ட சொல்லாம கொடுத்துட்டாருடா. அதே மாதிரி
பிடிச்சு பாரு, ஒரு முழுங்கெல்லாம் எதுவும் எஃபெக்ட் ஆகாது. சும்மா அது இருக்கிறது ஒரு
என்ன இது?
மாதிரி இருக்கு.
இப்பயே சொல்றேன், சைடு எஃபெக்ட்லாம் இல்ல. எல்லா ஜிம் பாடி பில்டர்ஸும் இது எடுக்கிறது தான். இது ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறதுனால இதை பத்தி தெரியாம இருக்கும்ல, தி- திடீர்னு டிஃப்ரெண்டா தெரியும்.
ஏ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆடி இருக்குது.
கண்டென்ட் வந்து நாங்க ரெண்டு பேரும் இல்ல, என் தலைவன் தான் கண்டென்ட். மண்டையில மூளை பாருங்க, நரம்பு வெளிய வருது பாருங்க.
ஒரு
இங்க இப்படி திரும்புங்க ப்ரோ. ட்ரெஸ் கழட்டு.
கண்ணாடி பிடி.
இந்த கழுத்துலாம் பாருங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி ஆம்ஸ் பாத்தியா?
இப்படி சொரிஞ்சா எரியுதா?
உடம்பே எரியுது ப்ரோ.
ப்ரோ, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இப்படி சொரிஞ்சு விளையாடு பாரு.
ஐயோ. ஏய், இங்க போன்ல பாரு எப்படி இருக்குன்னு இன்னும் ஒரு டிஷ்ஷா தெரியுது.
ப்ரோ, இருக்க இருக்க அப்படியே உடம்பு ஃபுல்லா இங்கெல்லாம் எரியுது.
உன் மூளை ஆ, உள்ளங்காலுக்கு போவோம். உள்ளங்கால் தான் மேட்ரு. உள்ள
ப்ரோ, ஆன்மெல்லாம் போய்
நானும் போயிடலாம்.
சோகம் என்னன்னா முகேஷை எங்களால காப்பாத்த முடியல.
பூமரை மிக்சியில போட்டு அரைச்சு குடிச்சா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கு. அதை ஃபுல்லா வர குடிச்சிருக்கா நம்மளே நம்பி.
நம்மளா குடிச்சா நினைச்சிட்டானா? அப்படியே நினைச்சியா? நாங்க குடிச்சிட்டு உங்களுக்கு குடுக்குறேன்னு நினைச்சியா?
இப்பயும் அப்படியே இருக்கா இல்ல கொஞ்சம் குறைஞ்சிச்சா?
ஏ, அப்படியே இங்க இருந்து இங்க இங்க போயிருச்சு.
இங்க want to by அவர் அப்பயே நான் திங்குது.
இல்ல, முந்திரிலாம் சாப்பிடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்ல. அதுக்குன்னு அது காலி பண்ற அளவுக்கு சாப்பிடக்கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல.
அப்படிதான் இருக்கேன் இப்பவே. அங்க பாரு, கல்யாணம் உள்ள போயிடுச்சு பாரு.
அப்பா, இது எடுத்தாலே தலைவலிக்கு. எப்படி ப்ரோ நீ குடிச்சது நீ?
கையே வைக்க முடியல ப்ரோ, தலையில எரிச்சலா இருக்கே.
அப்படியாடா? ஏசி நின்னுன்றா.
இங்க வா.
ஏசி நின்னா இன்னும் அதிகமா எரிச்சல் எடுக்கும்.
என்ன இன்னும் அடுத்த ஸ்டெப் ஒன்று இருக்கு. லூஸ் மோசனா போகுமாண்டா?
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
ஏன் அது ஒரு மாதிரி இருந்தது என் கருமம்.
எப்படா குடிச்ச?
என்ன சொல்ல மாட்டீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நீ ஃபர்ஸ்ட் குடிக்கும்போது இப்படிதான் இருந்ததா?
ஆ, நான் எப்படி தெரியுமா, நீ இப்ப நீ குடிச்சில்ல, உனக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டனா எனக்கு ஆறு ஸ்பூன் போட்டு கொடுத்தாங்க. அப்ப என் நிலைமை நினைச்சு பாரு.
ஐயோ, வயித்தை கிழிச்சு கீழே போட்டிருப்பாங்க நினைக்கிறேன்.
இல்ல, இப்படி தூக்குனேன், வெயிட் தூக்குனேன், my மைனா வந்துச்சு. கக்கூஸ்ல போய் உட்கார்ந்தவன் தான் இப்படியே தான் கதறிட்டு உட்கார்ந்தேன்.
அப்படியே அப்ப இவனை கூட்டு போற ரிஸ்க் தானே?
இல்ல இல்ல, நார்மலா அப்படியே கதறிட்டே வருவாரு, அவ்வளவுதான்.
உயிர் இருக்கும்.
உயிர் இருக்கும் ப்ரோ. சும்மா சொன்னா நாலு மணி நேரத்துல நார்மலா இருக்கும் ப்ரோ.
இல்ல, என் பெஸ்டி பார்க்க.
பெஸ்டியா?
ஃப்ரெண்டுக்கு மேல ஹஸ்பண்டுக்கு கீழே.
குறுக்குல நீ வந்து படுத்துப்பியாடா கும்ஃபு பாண்டா.
கல்யாணத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படியே கொஞ்சம் அப்படியே கம்மியாயிட்டே வரும்.
இங்க மட்டும் ஹீட்டா இருக்கிற மாதிரி இருக்கு.
அப்ப ஆம்பளை இல்லைன்னா செம்ம ஹீட்டா இருக்கும். ஆள்லாம் மூஞ்சி மாறிட்டான், குரங்கு மாதிரி ஆயிட்டான் பாரு.
கண்ணு கலங்கி.
போவோம்.
போலாமா?
ஒரு மூணு மணி நேரம் ப்ரோ, அவ்வளவுதான் ப்ரோ.
ஏ வீட்டுக்கு போகும்போது சரியா போயிருண்டா.
ப்ரோ ப்ரோ எந்திரிச்சோடனே எனக்கெல்லாம் இங்கெல்லாம் இதா இருக்கு ப்ரோ.
அதுக்குள்ளார நீங்க சொல்ல வேண்டிய ஆளுங்களுக்குலாம் சொல்லிருங்க. அதான் நீங்க ஆக வேண்டிய வேலைலாம் பாருங்க. நீ அந்த வண்டி புக் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணு.
இப்போ பா இப்போ வாடகை
சொந்தக்காரங்களுக்கெல்லாம் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ, ஏற்கனவே எரிஞ்சு தானே, புதைச்சிடலாம்.
சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
கப கப கபன்னு எரியும் எரியும் அப்படி இப்படி இப்படி பண்ணாலே எரியும் ப்ரோ.
ப்ரோ இங்கதான் ப்ரோ எரியுது. ஆ எரியுது
தீ காயம் இருக்குல்ல, அந்த சூட்டு கொப்பளம் இருக்குல்ல, அந்த ஏன்னா சைலன்ஸ் எல்லாம் சுட்டா ஒரு கொப்பளம் இருக்குல்ல, அது இப்படி பண்ணா எப்படி இருக்கும்?
ஆ
ஆமா
அப்படி இருக்கும் அவருக்கு. இப்ப வேற
ப்ரோ. ப்ரோ போதும் ப்ரோ. டி ஷர்ட் போட்டோனே ஒரு மாதிரி இருக்கு.
ஒண்ணும் இல்ல ப்ரோ,
சாரி, நம்ம கார்ல ஏசி இல்லடா.
மேல போற
ஏசி யூஸ் பண்ண கூடாது.
பச்சை கிளி விட்டுட்டு தார எடுத்துருவா.
ஆ
எதுக்கு உனக்கு கொடுத்ததுக்கு
நீயே வந்து சாப்பிடுவ.
இவ்வளவு போன தொலைவிட்டு இருந்தேன் தெரியுமா?
ஆ
என்னடா சிலுக்குற? சுகமா இருக்கா?
சுகமா இருக்கா?
சுகமா.
ஐயோ எதுவுமே தொட முடியலையே.
ப்ரோ நல்லா தொடலாம் ப்ரோ.
இல்ல ப்ரோ இங்க வச்சா எரியுது.
ஆ அங்கெல்லாம் ஒரு மாதிரி எரியும். அவ்வளோதான். மூஞ்சில பாருங்க சிவப்பு கம்மியாயிடுச்சு பாருங்க, அப்படியே ஒயிட்டா ஆரம்பிச்சிட்டாரு. ரெட்டு மூஞ்சில இருந்ததெல்லாம் கம்மியாயிடுச்சு.
ஹல்கா மாறுப்ப மாறுறா மதன், மாறுறா.
என்ன ப்ரோ காலைல சாப்பிட்ட?
காலையில சோறு தான் சாப்பிட்டேன்.
எவ்வளோ?
சோறு தான் சாப்பிட்டேன்
மத்தியானம்
இவ்வளோ.
மதியானம் சாப்பிடவே இல்லை ப்ரோ.
அப்போ ஓகே, அப்போ இது வராது, குடல் தான் வரும்.
இல்ல கரெக்டாக தான் இருக்கும். பாடி ஃபங்க்ஷன் தான் வாந்தி வந்துடும்.
ப்ரோ நான் காரில் போகணும் ப்ரோ.
Oh my God.
முட்டை வாங்கி கொடுங்க. தண்ணி கொடுத்துரு ப்ரோ, தண்ணி கொடுத்துரு. தண்ணி குடிச்சா நார்மல் ஆகும். அதனால தான் தண்ணி குடிக்க வேணாம்னு சொன்னேன். அதுக்குன்னு முடக்கு முடக்கு குடிக்காது, அவ்வளவுதான். நீ கேட்டியா அந்த ஸ்பூனு? ஸ்பூன்ல குடிக்கணும் தானே ப்ரோ.
ஆ இப்ப குடி, இப்ப குடி.
இப்ப அதுலதான் குடிக்கணும். நிஜமா இப்ப அப்படிதான் குடிக்கணும்.
எது எது உண்மை எது பொய்ன்னு தெரியல.
கையில நடுங்குது, கையில நடுங்குது.
இவனுக்கு சொல்றது நம்பவும் முடியல, நம்பாம இருக்க முடியல.
அதான்
எத்தனை ஆட்டம் ஆட்டுறா பாரு கைய.
இப்போதைக்கு இல்ல, இப்போதைக்கு அந்த அந்த படத்தெல்லாம் ஏதோ விஷம் கொடுத்துட்டாங்கன்னா அது மாட்டு மருந்து நம்மள்ட்ட மட்டும் தானே இருக்கும்.
கையில ரொம்ப இருக்குது.
அப்ப அந்த மாதிரி மருந்து மாட்டு மருந்து எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
கையை பாரு,
குடிக்கவே முடியல அவனால.
நேத்துல இது மாதிரி
இப்போ நம்ம ஹெச்ஆர் வீட்டு நேராக கோயம்புத்தூர் போகிறோம்.
நிறைய இருக்கு,
போகிற வழியில் ஏதாவது ஆச்சு அப்படின்னா நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறோம். அப்படி தானே ப்ரோ? எதாவது ஆகுமா?
நிறைய சர்ப்ரைஸ் எல்லாம் சொல்லிட்டேன்னா நல்லா இருக்காது.
நீங்களா பார்த்து கண்டுபிடிச்சிருக்கீங்க.
பார்க்க தானே போறேன்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இங்கடா வரலையா? சரி ஓகே, பார்த்து பத்திரமா வந்து சரி.
ஏய் இருங்கப்பா,
வேற கை குடுறா.
மூணு மணி நேரம் தான் டைம், அதுக்கு மேல கை மீறி போயிடும்
மதன் ஃபேன் போட்ட ஏதாவது?
எரியுது ப்ரோ.
ப்ரோ.
கம்
சரி ப்ரோ, சீக்கிரம் போய்ட்டு ஹாஸ்பிட்டல் சேர்த்துட்டு கூப்பிட்றேன்.
ஆ ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க, நான் டக்குனு இங்கிருந்து எங்க ரிலேட்டிவ்ஸ்.
மதனை நம்பி வேற பல பேர் இருக்காங்களாம். அதுதான்
விட்டத்தை பார்த்த மாதிரி படுத்துட்டு இருக்கிறாரு, வாயை பொளந்துருச்சு.
பாரான. பாய் பாய்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா?
ஆக்சுவலா நேத்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு, நீ குடுக்க மாட்டான்னு நினைச்சேன், நீ குடிக்க மாட்டான்னு நினைச்ச, அதை குடிச்சிட்டா மாட்டிக்கிட்டேன்.
நீ கண்டுபிடிச்சோன்னு நினைச்சோம் நாங்க.
தினேஷ் சொல்லாம அத்தனை சிரி சிரிக்குது, நான் அதுலயே குடிக்க மாட்டான்னு நினைச்சேன், இப்படி வந்து மாட்டிக்கிட்டியாடா. இப்ப எப்பரா இருக்கு?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
ப்ரோ சொன்னது அப்படியே நடக்குது பத்தி எல்லாமே.
ஆமா,
உடம்பெல்லாம் எரிவோம் அப்படி இப்படின்னாரு, அதே மாதிரியே நடக்கிறா. அம்மா கண்ணெல்லாம் உள்ள போச்சு பாரு.
மூஞ்சி சவந்து போச்சு.
ஐயோ பிளட் லாக் ஆண்டா, என்னது பிளட் லாக் லாக் பண்றதா?
ஆமா ஆமா, பிளட் லாக் தான் சொன்னாங்க.
மதனுக்கு ஆஹ் மதனு என்னதான் இருந்தாலும் மதனுக்கு தைரியம் அதிகம்.
நெத்திலலாம் நெத்திலாம் ஒரு மாதிரி நரம்பெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு, மூஞ்சி வீங்கிருச்சு. ஆமா ஆமா.
சோள சிப்ஸ் இப்படிதான் சாப்பாடுன்னு எடுத்து கொடுத்து சாப்பிட்டான்.
ஏய் ஆமாண்டா, ஹெச்ஆர் கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்காரு.
நூடுல்ஸ் சாப்பிடலாமா தானே? ஓகே.
லைட்டா பொறாம போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வன்மத்தை கக்கிட்டு போறான்.